ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு முறையும் மருத்துவமனையிலிருந்து ஒரு ஜனாசா வெளியேற்றப்படுகிறது என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள் என்கிற செய்திகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. குறிப்பாக நேற்றைய தினம் தாக்குதல்களை கடுமையாக நடத்திய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இன்றைக்கும் பல பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸ் இருக்கிற இடம் என்று சொல்லிக்கொண்டு பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குகிறார்கள் என்பதை இன்றைக்கு பல அமைப்புகளும் குற்றச்சாட்டாவை முன்வைத்திருக்கின்றன. ஐநாவினுடைய யூஎன்ஆர்டபிள்யூஏ, அதே போன்று ரெட் கிரசன்ட் சொசைட்டி உள்ளிட்ட பல பேரும் இந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கிறார்கள். உண்மையும் அதுதான். ஏன்னா ஆரம்பத்தில் இருந்தே காசாவுக்குள்ள கொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களையும் ஹமாஸை அழிக்கிறோம் என்கிற பேரில் தான் பொதுமக்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதே உக்தியை பயன்படுத்தி தான் மீண்டும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கத்தார் பல்கலைக்கழகத்தினுடைய சர்வதேச விவகாரங்களுக்கான பேராசிரியராக இருக்கக்கூடிய ஹசன் பராரி மிக முக்கியமான ஒரு செய்தியை இன்றைக்கு அல் ஜசீராவில் பகிர்ந்திருக்கிறார். அதிலே அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹமாஸினுடைய தலைவர்களை கண்காணிக்கிறதுக்காகவும் ஹமாஸினுடைய தலைவர்களை கொல்வதற்காகவும் மனிதாபிமான பாதுகாப்பு வலயங்களை பயன்படுத்திக் கொள்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்பதை பாரிய குற்றச்சாட்டாக அவர் இதையே முன்வைத்தும் இருக்கிறார். அதே நேரத்தில் அவர் தொடர்ந்து சொல்லும் போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, முகம்மது தெய்ஃப் மிக முக்கியமான ஒரு தேடும் நபராக இஸ்ரேலியர்களால் கவனிக்கப்படுகிறார். பல ஆண்டுகளாக முகம்மது தெய்ஃபை கொல்லுவதற்கு இஸ்ரேலியர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உயிரை எடுப்பதற்கு பல முயற்சிகள் நடந்தன. அவை அத்தனையுமே தோல்வியில் முடிவடைந்திருந்தது. ஒரு தலைவராக முகம்மது தெய்ஃபினுடைய முக்கியத்துவத்தை நாம் அத்தனை பேரும் அறிந்திருக்கிறோம். முகமது தெய்ஃப் சாதாரணமானவர் அல்ல. கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ராணுவ தளபதியாக இருக்கிறார். அவரை அழிப்பதற்கு அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார்கள். ஆனாலும் அவர்களால் அவரை அழிக்க முடியவில்லை. இங்கே என்ன கேள்வி எழுகிறது என்று சொன்னால், முகமது பராரி தான் சொல்றாரு, என்ன கேள்வி எழுகிறது என்று சொன்னால், நீங்கள் ஒரு ராணுவத்தின் தலைவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக ஐம்பதுக்கு மேற்பட்ட அப்பாவிகளை கொல்வீர்களா என்று அவர் கேள்வி எழுப்புகிறார். நியாயமான மனிதநேயமிக்க மக்களுடைய மனதிலே எழக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, முகமது தெய்ஃப் என்கிற ஒருவரை கொல்ல வேண்டும் என்கிற காரணத்திற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை நேற்றைய தினம் அல் மவாசி கேம்ப் ஏரியாவில் மாத்திரம் கொண்டிருந்தார்கள். அதைத்தான் அவர் கேள்வியாகவே எழுப்பியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அல் மவாசி கேம்ப் மேல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு முறையும் மருத்துவமனையிலிருந்து ஒரு ஜனாசா வெளியேற்றப்படுகிறது என்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மவாசி மீதான இஸ்ரேலிய தாக்குதலை தொடர்ந்து மண்ணிலே புதையுண்டிருப்பவர்களை மீட்கிற பணியும் தொடர்ந்து நடைபெறுகிறது. குறிப்பாக அந்த மண்ணில் புதையுண்டிருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுக்கிற பணிக்கு தேவையான ஆயுதங்கள் இல்லாமல் அங்கிருக்கக்கூடிய மக்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்கிற காட்சிகள் இதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இது மவாசி கேம்ப் மேலே அவர்கள் பங்கர் பிளாஸ்டர் பாம் போடப்பட்ட காட்சியை தான் நீங்க பார்க்கறீங்க. முழுமையாக பெரிய பள்ளமாக உருவாக்கி இருக்கிறது. கைகளால தோண்டி உள்ளே இருக்கக்கூடிய ஜனாசாக்களை வெளியெடுக்க வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு இருக்கிறது. இங்க பாருங்க, பெரிய ஆயுதங்கள் ஒன்றும் கிடையாது, சாதாரண மண்வெட்டிகளும் அதே போன்ற சில ஆயுதங்களும் கைகளாலும் தான் அவர்கள் ஜனாசாக்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் என்கிற காட்சிகளை நீங்க இதிலே பார்க்க முடியும். அது மட்டுமல்லாமல் நேற்று நடைபெற்ற மவாசி மீதான தாக்குதலுடைய ஒரு காட்சியை தான் நீங்க பார்க்கறீங்க. உலக வரலாற்றில் அணுகுண்டு போடப்பட்டதை போன்று இந்த தாக்குதல் காட்சி இருப்பதை நீங்கள் கவனிக்க முடியும். எவ்வளவு பயங்கரமான ஒரு தாக்குதல் என்பதை பாருங்கள். இது மவாசி கேம்ப் மேல போடப்பட்ட குண்டுகளில் மிக முக்கியமான ஒரு குண்டு தாக்குதலாக கவனிக்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய அழிவுகள் நேற்று ஒரு நாளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினால் மொத்தமாக நடத்தப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இங்க நீங்க பாருங்க, மொத்தமான ஒரு அழிவின் காட்சிகளுக்கு சாட்சியாக இந்த வீடியோ அமைந்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதுதான் மவாசி கேம்பிலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய பாரிய அநியாயமாக இருக்கிறது. ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களுக்கும் காயமுற்றிருக்கக்கூடிய பல பேர் மரணித்தவர்களாக ஜனாசாக்களாக வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு ஹான் யூனுஸிலே இருக்கக்கூடிய நாசர் மருத்துவமனை, அமல் மருத்துவமனை, ரஃபாவிலே இருக்கக்கூடிய குவைத் மருத்துவமனை ஆகிய மருத்துவமனைகள் எல்லாம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. மேலதிகமான யாரையும் நாங்கள் மருத்துவமனையில் சேர்க்க முடியாது என்று இந்த மருத்துவமனைகளுடைய டிரெக்டர்ஸ் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி இன்றைய தினம் ஒட்டுமொத்தமாக ஒரு பாரிய அழிவின் சாட்சியாக காசா மாறி இருக்கிறது. அதே நேரத்தில் நமக்கு தெரியும், நேற்றைய தினம் ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேடின் தளபதி முகமது தெய்ஃபை நாங்கள் கொன்றுவிட்டோம் என்று இஸ்ரேல் அறிவித்தது. அதற்கு பிறகு இல்லை, அதை பற்றி இன்னும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்தார்கள். இன்றைய தினம் முகமது தைஃப் கொல்லப்பட்டதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவமே ஒப்புக்கொண்டு அறிவித்திருக்கிறார்கள். நம்ம நேத்தே சொன்னோம், முகமது தெய்ஃப்ங்கிறவர் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஆள் கிடையாது. அவரை ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளதான் வச்சுக்கிருவாங்க. சாதாரணமாக போய் அடைஞ்சிடுற லெவல் அவரை வைக்கவும் மாட்டாங்க, அவர் அப்படி இருக்கவும் மாட்டாரு. ஐம்பத்தி எட்டு வயதுகளை கடக்கிற முகமது தெய்ஃப் என்பவர் பாலஸ்தீன சுதந்திர போராட்ட வரலாற்றில் அகமது யாசீனுடைய மரணத்திற்கு பிறகு கஸ்ஸாம் பிரிகேடை பொறுப்பெடுத்து இவ்வளவு தூரம் வளர்த்தவர் என்பதையும் நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கும் ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கைகளை கமாண்டர் முகமது தெய்ஃப் மிகச் சிறப்பாகவும் நேரடியாகவும் மேற்பார்வையிட்டு வருகிறார் என்று மிக தெளிவாக ஹமாஸ் இன்றைக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், ஹலீல் அல் ஹையாவிடத்தில் தெய்ஃப் எப்படி இருக்கிறார், உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு ஹலீல் அல் ஹையா மிக அழகான ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார்.
தெய்ஃப் மரணித்து விட்டார் என்று இஸ்ரேல் சொல்லுகிற பொய்களை எல்லாம் தெய்ஃப் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்று சொல்லியிருந்தார். எனவே முகம்மது தெய்ஃப் அவர்களுக்கு எதுவும் நடக்கவில்லை, யஹியா சின்வாருக்கும் எதுவும் நடக்கவில்லை. கஸ்ஸாம் பிரிகேடுடைய தலைவர்கள் மிக தெளிவாக பாதுகாப்பாக இருந்து இந்த யுத்தத்தை வழிநடத்துகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளில் ஒன்றுதான், போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளிலிருந்து ஹமாஸ் வெளியேறுவதாக வெளியான செய்திகளையும் ஹமாஸ் இன்றைக்கு மறுத்திருக்கிறது. நாங்கள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் மிக தெளிவாக இருக்கிறோம், நாங்கள் வெளியேறிவிட்டதாக அறிவிக்கப்பட்ட செய்திகள் பொய்யானது என்று சொல்லி ஹமாஸினுடைய அரசியல் அலுவலக உறுப்பினர் இஸ்ஸத் அல் ரிஷேக் இன்றைக்கு மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில்